ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு கமிஷன் போடுறார். என்ன கமிஷன்னா, பிற்படுத்தப்பட்டவர்களுடைய அரசு பணிகளுடைய நிலை என்னன்னு ஆராய்ச்சி பண்ணதுக்கு சட்டநாதன் தலைமையில் ஒரு கமிஷன் போடுறார். அந்த கமிஷன் ஆராய்ச்சி பண்ணி கொடுத்த த தரவுகளின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டின் அளவை கலைஞர் வந்து உயர்த்துறார் உயர்த்துறார் எப்படி உயர்த்துறார்?
உயர்த்துறாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலன்னா பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு முப்பத்தி ஒன்றுன்னு மாத்துறார். அப்போ இருபத்தி அஞ்சா இருந்தது முப்பத்தி ஒன்றாம், ஆறு சதவீதம் கூட்டி கொடுக்குறாங்க.
இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒண்ணு.
அப்போ இப்போ இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பதினாறு சதவீதம் மொத்தம் அப்படியே இருக்குது. அப்போ இது எழுபத்தி ஒன்றில் அமைக்கப்பட்ட சட்டநாதன் கமிஷன் அடிப்படையில் தமிழ்நாட்டுடைய இடஒதுக்கீடை வந்து மறு நிர்ணயம் செஞ்சு வெளியிடுறாங்க. இது அப்படியே போயிட்டே இருக்கு.
ஆனா அப்பவுமே வந்து அஹ், உயர் சாதி மக்களுக்கான ஒரு ஒதுக்கீடுன்றது அதிகரித்துதான்
இல்லை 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 ஐம்ப ஐம்பத்தி ஒன்றில் முத முதல்ல உருவாக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டு முறையில் சட்ட திருத்தத்துக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்டதில் கல்வி சமூகம்னு வந்துருச்சு. அப்போ சமூக ரீதியாக முன்னேறினவங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை அப்படிங்கிறனால அங்கே வந்து முன்னேறிய பார்ப்பன சாதியினருக்கு இடஒதுக்கீடு இல்லை என்று வரையறுத்துட்டாங்க.
கிடையாது. ஓகே, இல்ல
அப்போ இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் தவறான வழிகாட்டுதல ஒரு ஒரு அரசாணை வெளியிடுறார். அந்த அரசாணைக்கு பேர் வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் வருமான வரம்பு அணைன்னு பேர், கம்யூனல் ஜியோன்னு அவர் போட்டார். அது என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, ஒன்பதாயிரம் ரூபாய் வருமானம் இருந்தால் அவங்களுக்கு இடஒதுக்கீடு, அதுக்குள்ள வருமானம் இருந்தால் இடஒதுக்கீடு உண்டு. ஒன்பதாயிரத்தி ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் அவங்கெல்லாம் முற்பட்ட வகுப்பினர்னு ஒரு ஆணை போட்டார். அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அது ஒரு பெரிய பிரளயத்தை உண்டாக்குச்சு. அன்னைக்கு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் முழுக்க அதிமுக தோத்து போகுது.
தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார்.
ரெண்டே ரெண்டு இடங்களில் தான், அது மட்டும்தான் காரணம், அது மட்டும்தான் காரணம்.
அதுவும் அது ஒரு காரணம், முக்கிய காரணம். ஓகே ஓகே.
அப்போ கோபிச்செட்டிப்பாளையத்துலையும் திண்டுக்கல்லையும் சிவகாசிலையும் தான் திண்டுக்கல்லையும் தான் ஜெயிக்கிறாங்க, மீதெல்லாம் தோத்துட்டாங்க. அப்போ எம்ஜிஆர் வந்து என்ன இல்லை, அது அரசாணை வெறும் ஜீவோ தான், ஒன்பதாயிரம் ரூபாய் வருஷ வருமான வரம்பு ஆணைன்னு போட்டாங்க.
அந்த கமிஷன் பேர் என்ன சார்? அவர் கொண்டு வந்த அரசாணை. ஓகே ஓகே ஓகே.
அப்போ வந்து என்ன சிக்கல் ஏற்படுது அப்படின்னா, எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய மாஸ் லீடர், அவர் யாரை கை காட்டினாலும் அவங்க வந்து அதிகாரத்துக்கு வந்துட முடியும். ஆனால் அவர் வந்து இப்படி ஒரு நிலைமை சந்தித்த உடனே அதை ரிவ்யூ பண்ணுறார். எம்ஜிஆர் உள்ள நல்ல குணம் என்னன்னா, தான் செய்த செய்த தவறை வந்து திருத்துறார். திருத்திட்டு என்ன பண்ணுறாரு, நான் வந்து ஒரு பிழை செய்து விட்டேன், அதனால் நான் அந்த ஒன்பதாயிரம் ரூபாய் வருமான வரம்பு ஆணையை திரும்ப பெறுகிறேன் அப்படின்னு அறிவிச்சுட்டு முப்பத்தி ஒரு சதவீதம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டை ஐம்பதாக உயர்த்துகிறார்.
ம்
அப்போ இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை அதிகமாக வாரி வழங்கினவர் யாருன்னா எம்ஜிஆர் தான்.
எம்ஜிஆர்
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல வழங்கினாங்க. அப்போ ஐம்பது ப்ளஸ் இங்கே உங்களுக்கு வந்து ஒரு பதினாறு இருந்தது இல்லைங்களா?
சார். இப்போ இந்த ஒன்பதாயிரம் அப்படின்ற அந்த ஒரு ஜியோ வந்து பாஸ் பண்றதுக்கான காரணம் என்னவாக இருந்தது சார்? ஏதாவது ஒரு அழுத்தமா இல்ல என்ன?
அன்னை அன்னைக்கு வந்து அவங்க புதிதாக அரசு பொறுப்பேற்றிருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு உயர் சமூகத்தினருடைய தூண்டுதலோ ஆதிக்கத்தின் கீழோ அவர் வந்து அது மாதிரி பண்ணிட்டார். ஏற்கனவே எழுபத்தி ஒன்றில் சட்டநாதன் கமிஷனில் பதினெட்டு சதவீதம் தலித் மக்கள் கொடுத்துருந்தாங்க. அதனால் இப்போ வந்து ஐம்பது ப்ளஸ் பதினெட்டு அறுபத்தெட்டுன்னு ஆயிடுச்சு.
ம்
அப்போ எழுபத்தி ஒம்போதில் இடஒதுக்கீடு ஐம்பது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பதினெட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, மொத்தம் அறுபத்தெட்டுன்னு ஆயிடுச்சு.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு.
அப்போ என்ன ஆகுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. என்ன வழக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து தலித் மக்கள், அதாவது தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் அப்படின்னு சொல்லி சேர்த்து பதினெட்டு சதவீதம் கொடுத்துறீங்க. அது பழங்குடியினர் எங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது, அதனால எங்களுக்கு நீங்கள் தனி இடஒதுக்கீடு கொடுங்க அல்லது அதை பிரித்து கொடுங்கன்னு ஒரு வழக்கு போடுறாங்க.
கிடைக்க மாட்டேங்குது.
அப்போ உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குது அப்படின்னா, நீங்கள் வந்து அவர்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப நீங்கள் இடஒதுக்கீட்டை கொடுங்கன்னு அறிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அவங்க ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக இருந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது ஒரு சதவீதம் பழங்குடியினருக்கு ஒதுக்கி ஐம்பது ப்ளஸ் பதினெட்டு ப்ளஸ் ஒன்று அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்துருச்சு. அப்போ தான் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்தது.
அறுபத்தி ஒன்பது சதவீதம்
இது தமிழ்நாட்டின் இடஒதுக்கீடு வரலாறு. ஆனால் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, மத்திய அரசு பணிகளில் இடஒதுக்கீடு இல்லை.
இல்ல
அதில் வந்து அரசியல் சட்டப்பூர்வமாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு இல்லை, ஓபிசி கம்யூனிட்டிக்கு இல்லை.
மக்கள் இல்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நேரு தலைமையிலான அமைச்சரவை அமைஞ்ச போது நேரு வந்து அமை அம்பேத்கரை வந்து நீங்கள் அமைச்சர் பொறுப்பு ஏற்கணும்னு அழைச்சப்போ, அப்போ அம்பேத்கர் சில நிபந்தனைகள் விதிக்கிறார். இத்தனையும் கடுமையாக காங்கிரஸ் எதிர்த்த காலத்தில் அம்பேத்கர் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார். நான் வந்து இந்த இப்போ உங்கள் அமைச்சர் பதவியை ஏற்றுக்கணும்னா நான் சொல்லுகிற சில நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கணுங்கிறார். என்ன ஏற்றுக்கணும்னா, ஒன்று, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய சமூக அரசியல் சூழலை ஆய்வு செய்வதற்கு ஒரு பிசி கமிஷன் வைக்கணும். அப்படி நீங்கள் வைக்கிறதா ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் அமைச்சர் பதவி ஏற்றுக்கிறேங்கிறார். அப்போ நேரு அதை ஒத்துக்கிறார். ஆனால் நேரு வந்து தான் சொன்னபடி பிசி கமிஷனை அமைக்கலை. அதனால அமைச்சர் அம்பேத்கர் என்ன பண்ணுறாரு, நான் வந்து வச்ச கோரிக்கையை ஏற்றுக்கிட்ட நேரு இன்னைக்கு அதை அமைக்க மறுக்கிறார். அதனால பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களின் அரசு சமூக சூழலை ஆய்வு செய்வதற்கு இவர் உடன்படாத காரணத்தினால அந்த ஆணை அமைக்காதனால அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுன்னு வெளியில வர்றார்.
சோ அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணதுக்கு காரணம் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் தானே தவிர,
ஆனால் பிற்படுத்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு ஆணையம் அமைக்கலை, அதாவது ஆணையம் அமைக்கலைங்கிறது தான். இப்போ இன்னைக்கு அது நிறைய பேருக்கு அந்த வரலாறு தெரியல. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி தலைவர்னு வந்து சுருக்க பார்க்குறாங்க.
ஆனா இன்றைக்கு அவர் வந்து குறிப்பிட சுருக்குனாங்க.
ஆனால் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு ஆணையம் அமைக்காததுனால வெளியில் வந்துட்டார், அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணார். நான் ஏன் ராஜினாமா செய்தேன்னு அன்னைக்கு ஒரு அறிக்கையாக எழுதியிருக்கிறார். ஸோ இது நீங்கள் அப்படியே நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி அம்மையாருடைய எமர்ஜென்சி காலத்துக்கு பிறகு ஜனதா அரசாங்கம் வருது. ஜனதா அரசாங்கம் வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது அந்த காலகட்டத்தில் ஒரு ஆணையம் வந்து போடுறாங்க. என்ன ஆணையம் அப்படின்னா, பிபி மண்டல் தலைமையில் ஒரு ஆணையம் போடுறாங்க.
விபி சிங் விபி சிங் மொரார்ஜி தேசாய் காலத்துல.
விபி சிங் இல்லை இல்லை விபி சிங் மொரார்ஜி தேசாய் காலத்தில் பிபி மண்டல் அப்படிங்கிற ஒரு தலைமையில் வந்து ஒரு ஆணையம் போடுறாங்க.
ஓகே.
அந்த ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் செய்து இங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய சமூக நிலை என்ன, அவங்களுடைய அரசு அதிகார பங்கேற்பு எவ்வளோ அப்படின்னு ஆய்வு செய்கிறாங்க. அப்படி ஆய்வு செய்ததில் இங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்து மக்கள் மத்திய அரசு பணிகளில் போதுமான அளவு அவங்க இடம்பெறலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க சமூக ரீதியாக பின்தங்கி இருக்கிறாங்க. சரி, அப்படி இந்தியா முழுக்க எத்தனை பிற்படுத்தப்பட்ட சாதிகள் அப்படி இருக்குது அப்படின்னா, மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு சாதிகள் பிற்படுத்தப்பட்ட சாதிகள்னு அவர் தான் வரையறுக்கிறார்.
அந்த இப்போ வரைக்கும் அதான் இருக்குது.
இப்ப வரைக்கும் அதுதான் இருக்கா இல்ல? ஓகே.
அந்த மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு சாதிகளுக்கும் இடஒதுக்கீடு வழங்கணும்னு ஒரு பரிந்துரை தர்றார். அதான் MandalCommission அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த MandalCommission வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஒரு கமிஷன் போடுறாங்க. அது வந்து காக்கா கலேல்கர் கமிஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போட்டாங்க.
ம் கலேல்கர்
அந்த காக்கா கலேல்கர் கமிஷனில் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு எல்லாம் சொல்லி பரிந்துரைக்கிறாங்க. ஆனால் அது அவ்வளோ தூரம் நடைமுறைப்படுத்தலை. ஆனால்
இது வந்து முன்னாடியே வந்தது. கலேல்கர் கமிஷன் வந்து மண்டல் கமிஷனுக்கு முன்னாடி வந்தது இல்லையா?
அது ஐம்பத்தி ஆமாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் போட்டாங்க. ஆனால் என்னன்னா அவங்க
தமிழ்நாட்டுல கொண்டு வரப்பவே வந்து கலேல்கர் கமிஷன் வந்து மத்திய அரசுல வந்து கொண்டு வரணும்னு சொல்லி வரப்பட்டது இல்லையா?
ஆ மன்னிக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அந்த ஆணை அந்த ஆணையம் போட்டாங்க.
ஓகே.
ஆனால் அந்த ஆணையம் வந்து சரியாக செயல்படலை. உரிய அளவில் வந்து அந்த பரிந்துரைகளை அரசு ஏற்றுக்கல.
ஆனா தமிழ்நாட்டுல வந்து அப்போதானே சார் முப்பத்தி ஒரு சதவீதம் அதெல்லாம் கொண்டு வந்தது பின்னாடி.
இல்லை, அது ரொம்ப பின்ன நான் பின்னாடி உங்களுக்கு அந்த வரலாறு சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
அது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காக்கா கலேல்கர் கமிஷனுடைய பரிந்துரைகளை அரசு ஏற்றுக்கலை, பண்ணலை. ஆனால் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது காலகட்டத்தில் மொரா ஜனதா அரசாங்கத்தில் மொரார்ஜி தேசாய் காலத்தில் பிபி மண்டல் தலைமையிலான அரசு அமைந்த போது அவங்க வந்து MandalCommission போடுறாங்க. அவங்க கொண்டு வந்து பரிந்துரை தர்றாங்க. அதில் தான் ஓபிசி கம்யூனிட்டிக்கு மத்திய அரசின் பணிகளில் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு வந்து பரிந்துரை செய்கிறாங்க. அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையார்ட்ட கொடுக்குறாங்க, அதை நடைமுறைப்படுத்தலை. ராஜீவ்காந்தி ஆட்சிக்கு வர்றாரு, அதை நடைமுறைப்படுத்தலை. நரசிம்மராவ் காலம் வர வரைக்கும் அது வந்து நடைமுறைக்கு வரல. ஆனால் இடையில ஒரு ஒரு பதினோரு மாத கால ஆட்சி இருந்தது. எண்பத்தி ஒன்பதுலேருந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று அந்த காலகட்டங்களில் ஒரு பதினோரு மாத காலம் வந்து விபி சிங் ஆட்சியில் இருந்தார். அந்த காலகட்டத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, அன்னைக்கு தேசிய முன்னணின்னு தமிழ்நா இந்தியா முழுக்க இருக்கிற மாநில கட்சிகளை பூரா ஒருங்கிணைச்சு ஒரு அணி அமைச்சு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான MandalCommission நாங்கள் நடைமுறைப்படுத்தோம்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு தான் அவங்க வந்து அன்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்க. அதனால் ம விபி சிங் ரொம்ப உறுதியாக நின்னார். அந்த மண்டல் கமிஷனை நடைமுறைப்படுத்துறதுங்கள உறுதியாக இருந்தார். அப்போ அவர் அதை அறிவிக்கிறார், நான் வந்து மண்டல் கமிஷனை நான் நடைமுறைக்கு கொண்டு வர போகிறேன் அப்படின்னு அவர் அறிவிக்கிறார். ஆனால் என்னென்னா அன்னைக்கு வந்து அவர் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட். அந்த மைனாரிட்டி கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணது என்ன, இன்னைக்கு ஆளுகிற பிஜேபி அன்னைக்கு வந்து சப்போர்ட்டில் தான் அவருடைய ஆட்சி இருந்தது. அப்போ என்ன பண்ணுறாங்க பிஜேபி அரசாங்கம், நீங்கள் வந்து MandalCommission நடைமுறைப்படுத்தினா நாங்கள் எங்களுடைய ஆதரவை விலக்கிக் கொள்வோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக சொன்னார், நான் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பேன்னு சொல்லி தான் மண்டல் கமிஷனை நடைமுறைப்படுத்துவேன்னு சொல்லி தான் நான் ஆட்சிக்கு வந்தேன்.
ஆட்சிக்கு வந்த
அதனால் என்னுடைய தேர்தல் கோரிக்கையை நான் நிறைவேற்றுவதிலிருந்து பின்வாங்க மாட்டேன். நீங்கள் வித்ட்ரா பண்ணால் கூட நான் அதை நடைமுறைப்படுத்துவாங்களா ரொம்ப ஸ்ட்ராங்கானார். அதனால தான் அவர் அன்றைக்கி நம்ம சமூக நீதி காவலர்னு சொல்கிறோம். அவர் மண்டல் கமிஷனை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருந்து MandalCommission நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா அதுக்கு அன்னைக்கு சமூக நீதித்துறை அமைச்சராக இருந்த ராம்விலாஸ் பஸ்வான் தான் மிக முக்கியமான காரணம். இப்போ ராம்விலாஸ் பஸ்வான் என்கிற பீகாரை சார்ந்த ஒரு லீடர் இல்லைன்னா இந்த MandalCommission பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்திருக்காது. ஆனால் ராம்விலாஸ் பஸ்வான் யாருன்னா அன்னைக்கு அவர் ஒரு தலித் லீடர். ஆனால் ஓபிசி மக்களுக்கான ரிசர்வேஷனை நடைமுறைப்படுத்தல ரொம்ப ஸ்ட்ராங்காக அன்னைக்கு விபி சிங் உறுதுணையாக இருந்து அந்த நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க.
அதனால அவருடைய ஆட்சியே கவிழ்க்கப்பட்டது.
கவிழ்க்கப்பட்டது. இதுக்கு இடையில என்ன பண்ணுறாங்கன்னா, இந்திரா சஹானி அப்படின்னு ஒருத்தவங்க வழக்கு போடுறாங்க. உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. என்ன வழக்கு போடுறாங்கன்னா, இப்படி இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதுனால தகுதி திறமை பாதிக்கப்படுது, இந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்யணும்னு ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தப்போ அந்த இந்திரா சஹானி வழக்கில் என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றம் இடஒதுக்கீடை வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு சீல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த தீர்ப்புலேயே இருக்குது என்னென்னா, தேவைப்பட்டால் இதில் விதிவிலக்கு கொடுக்கலான்னு ஒரு விலக்கு வச்சிருக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா சீல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதில் ஒரு விதிவிலக்கு இருக்குது. அந்த இந்திரா சஹானி வழக்கில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வழக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால ஐம்பது சதவீதத்தை தாண்டி இடஒதுக்கீடு கொடுக்குற மாநிலங்களில் நடைமுறைப்படுத்தப்படுகிற இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வருது. அப்போ தமிழ்நாட்டில் அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குறோம். அப்போ அப்படின்னா நீங்கள் இங்கே பத்தொம்பது சதவீதத்தை இழக்க வேண்டிய சூழல் வருது. அது சமூக நீதிக்கு ஆபத்து. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அன்னைக்கு ஆட்சி பொறுப்பில் இருந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய இந்த அரசு இந்த இடஒதுக்கீட்டு இடஒதுக்கீட்டை பாதுகாக்கணுங்கிறதுக்காக மாநில அரசுக்கு அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிற உரிமையை பயன்படுத்தி ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அதுதான் முப்பத்தி ஒன்று சி சட்டம். முப்பத்தி ஒன்று அரசமைப்பு சட்டத்துடைய முப்பத்தி ஒன்று உட்பிரிவு சியின் கீழே மாநில அரசே ஒரு சட்டம் நிறைவேற்றிக் கொள்ளலாங்கிற அதிகாரத்தை அவங்க பயன்படுத்தி அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டம் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புகிறாங்க. அது தமிழ்நாட்டில் இருந்த எழுச்சியை பார்த்துட்டு அன்னைக்கு குடியரசுத் தலைவரும் கையெழுத்து போட்டுறாங்க. அது நடைமுறைக்கு வந்துருச்சு. ஆனாலும் கூட என்ன,
அந்த எழுச்சிக்கு காரணம் அப்படின்னா எஸ்.
அது தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக நீதி சார்ந்த விழிப்புணர்வு தான் காரணம்.
ஓகே.
அப்போ ஜெயலலிதா அம்மையார் அதில் ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. அவர் வந்து பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவராக இருந்தால் கூட இந்த விஷயத்தில் ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. எம்ஜிஆர் ஒரு முற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பறிகொடுப்பது என்பதில் அவர் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார். அதில் ஐம்பது சதவீதம் உயர்த்தி வழங்கினார். அந்த ரெண்டு சமூக நீதி விஷயத்தில் அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னாங்க. இதை நம்ம வரலாற்றில் மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்திரா சகானி வழக்கில் இப்படி சொன்னதுனால இது முப்பத்தி ஒன்று சி சட்டம் கொண்டு வந்து பாதுகாத்துட்டோம்.
சி
ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, எந்த சட்டத்தையும் எதிர்த்து நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம். உச்சநீதிமன்றம் அந்த சட்டம் செல்லும் செல்லாதுன்னு அறிவிக்க முடியும். அதனால் என்ன பண்ணுறாங்க, அரசியலமைப்பு சட்டத்தில் சில அட்டவணைகள் இருக்குது. அந்த அட்டவணைகளில் ஒன்பதாவது அட்டவணைன்னு ஒன்று இருக்குது, நைன்த்து ஷெட்யூல். அந்த நான் ஒன்பதாவது ஷெட்யூலில் கொண்டு போய் ஒரு சட்டத்தை நீங்கள் பார்லிமெண்ட்டில் அமெண்ட்மெண்ட் போட்டு கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா அந்த சட்டத்தை எடுத்து கேஸ் போட முடியாது. ஏன்னா அது நீதிமன்றத்துடைய அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டது. அதனால ஜெயலலிதா அந்த முயற்சி எடுத்தாங்க. அந்த முயற்சி எடுத்து எங்கள் முப்பத்தி தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்ட முப்பத்தி ஒன்று சி சட்டத்தை நைன்த்து ஷெட்யூலில் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அன்னைக்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. ஜெயலலிதா அம்மையாருடைய நீண்ட தீவிரமான போராட்டம், அங்கே இருக்கக்கூடிய தலித் அமைப்புகளுடைய போராட்டம், இதெல்லாம் சேர்ந்து முப்பத்தி ஒன்று சி சட்டம் இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு நைன்த் ஷெட்யூலில் இருக்குது.
நைன்த்
நீங்கள் அதை யாருக்கும் எடுத்து கேஸ் பண்ண முடியாது, யாராலும் மாற்ற முடியாது.
யாராலையும் மாத்த முடியாது.
ஏன்னா அது கான்ஸ்டியூஷன், கான்ஸ்டியூஷனாக மாறிடுச்சு.
ஓகே.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு நீண்ட நெடிய வரலாறு நமக்கு இருக்குது.
இருக்கு.
ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னா, ஐம்பது சதவீதம்ங்கிற உச்சவரம்பு என்பது அது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கே முரணானது, அந்த தீர்ப்பே தப்பானது. ஏன்னா கான்ஸ்டியூஷனில் அப்படி சொல்லலை, இவ்வளோ தான் கொடுக்கணும்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் அப்படி தீர்மானித்தவர் யாருன்னா அந்த ஜட்ஜ். அப்போ அவருடைய சொந்த கண்ணோட்டத்தில் அந்த தீர்ப்பை வழங்கினதா இன்றைக்கி நம்ம அதை விமர்சிக்கிறோம், எல்லாரும் அதை விமர்சிக்கிறாங்க.
ஜட்ஜ்
அதனால அந்த உச்சவரம்பு என்பதை உச்சநீதிமன்றம் நீக்கணும். இப்போ உச்சவரம்பை வச்சுட்டீங்கல்ல, அப்போ பத்து சதவீத இடஒதுக்கீடு எப்படி கொடுத்தீங்க?
E W S
அப்போ அது ஐம்பது சதவீதத்தை மீறுது இல்லை. அப்போ இடபிள்யூங்கிற முற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடுங்கிறது வந்து முழுக்க முழுக்க அது அரசியலமைப்பு சட்டத்துக்கே முரணானது, இடஒதுக்கீடு என்கிற தத்துவத்துக்கே முரணானது.
okay.
இடஒதுக்கீடுங்கிற தத்துவம் எதுக்கு அப்படின்னா, யார் சமூகத்தில் பின்தங்கி இருக்கானோ அவனை கைதூக்கி விடணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதே தவிர, நீங்கள் வந்து சமூகத்தில் முற்படுத்தப்பட்டவனுக்கு சேர்த்து பங்கிடுவது என்பது சமூக நீதியாக இருக்காது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, விபி சிங் அவர்கள் நடைமுறைப்படுத்தும் போது இடஒதுக்கீட்டை அரசு வேலை வாய்ப்புக்கு மட்டும்தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணார். எல்லா இடத்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கிடையாது. இப்போ நீதித்துறையில் இடஒதுக்கீடு கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இடஒதுக்கீடு கிடையாது. அதே மாதிரி பாதுகாப்பு துறையில் MandalCommission மூலமாக மத்திய அரசு பணிகளில் செய்யப்படுகிற இடஒதுக்கீட்டில் நீதித்துறை கிடையாது, பாதுகாப்புத்துறை கிடையாது, விண்வெளித்துறை கிடையாது, நிதித்துறை கிடையாது.
Mandal commission மூலமாக பண்ணதுல. ஓகே.
இப்போ சில முக்கியமான துறைகள்லாம் கிடையாது. ஆனால் மீதி இருக்கிற துறைகளில் நீங்கள் பண்ணிக்கலான்றாங்க. அதில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அதில் திருப்பி வழக்கெல்லாம் போட்டாங்க. அதில் மிக முக்கியமான தீர்ப்பு என்னென்னா, கிரிமி லேயர்னு கொண்டு வந்தார் நரசிம்மராவ் பிரதமராக இருக்கும்போது. விபி சிங் அப்புறம் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகும்போது ஒரு ஆணை கொண்டு வராங்க. என்னென்னா, கிரிமி லேயர், பொருளாதாரத்தில் முந்த முன்னேறி இருக்கிறவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது அப்படின்னு ஒரு தடையை உருவாக்குனாங்க. அந்த தடையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. அதை தமிழ்நாட்டை சார்ந்த ஜஸ்டிஸ் ரத்னவேல் பாண்டியன் இப்போ உச்சநீதிமன்றத்துடைய வழக்கறிஞராக இருந்தார். அவர் தலைமையில் இருந்த அரசியல் அந்த சட்ட பெஞ்ச், அது கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் என்ன பண்ணுச்சு, கிரிமி லேயர் என்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது, விபி சிங் போட்ட ஆணை செல்லுன்னு அறிவிச்சிட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டிலிருந்து போன ஒருத்தர் தான் சமூக நீதி அடிப்படையிலான தீர்ப்பையும் வழங்குகிற வாய்ப்பினை பெற்றோம். ஜஸ்டிஸ் ரத்னவேல் பாண்டியன் அவருடைய கிரிமி லேயருங்கிறது என்னன்னா, பொருளாதார அடிப்படையில் ஒருத்தர் முன்னேறி இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது தான் கிரிமி லேயர்.
கிரீமி லேயர் அப்படின்றது இப்போ
எப்படி பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்னைக்கு வந்து எக்கனாமிக்கல் அண்ட் பொலிட்டிக்கல் வீக்லி weaker செக்ஷனுக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்கிறீங்கல்ல, அவங்களுக்கு உச்ச வரம்பு எவ்வளோ வச்சுருக்காங்க? எட்டு லட்ச ரூபாய் வச்சுருக்காங்க. எட்டு லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சா அவர் ஏழை. ஆனால் ஓபிசி ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணும்போது ரெண்டு லட்சத்துக்கு மேலே போனால், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேலே போனால் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, இது கிடையாது, ஸ்காலர்ஷிப் கிடையாது. என்னென்னா ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறவர் பணக்காரரு, ஆனால் அவங்க எட்டு லட்சம் சம்பாதிச்சாரு ஏழை.
கிரீமி லேயர் அவங்க
இதுதான் சமூக நீதிக்கு முரண்பாடாக இருக்கிற விஷயம். இதை தான் நம்ம இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்திட்டு இருக்கிறோம். இப்போ இதில் ஜஸ்டிஸ் ரத்னவேல் பாண்டியன் வந்து கிரிமிலேயர் கூடாதுன்னு கான்ஸ்டியூஷன் பெஞ்சு ஜட்ஜ்மெண்ட் அவன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதையும் மீறி சட்டத்துக்கு புறம்பா அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் வழங்கப்பட்டது தான் இந்த இபிடபிள்யூ என்கிற economical political weaker செக்ஷனுக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு என்பது ரொம்ப அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது.
E W economical weaker section.
இன்னும் என்னன்னா, இப்போ வந்து இன்னைக்கு பொருளாதார ரீதியாக முன்னேறிட்டா இங்கே வந்து அவங்க எல்லாம் முன்னேறிட்டாங்களா அப்படின்னா இல்லை. இது முதல்ல இது வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சி திட்டம் கிடையாது. சமூக வளங்களை, சமூக அதிகாரத்தை எல்லோரும் சமமாக பங்கிட்டுக்கணுங்கிறது தான். அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சி திட்டம்னு பார்க்கிற பார்வையே அடிப்படையே தவறானது. அதுவே சமூக நீதிக்கு எதிரானது.
ஆனா இந்த பொருளாதார இதுனால
இது எல்லாரையும் எல்லா வகுப்பாருக்கும் அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படணுங்கிறது தான் சமூக நீதியினுடைய அடிப்படை. அதனால் இது பொருளாதாரத்தை நீங்கள் எந்த இடத்துலையுமே கொண்டு வர முடியாது. நீங்கள் இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு ஜனாதிபதியாக இருக்கிற மா மாண்புமிகு நம்முடைய குடியரசுத் தலைவர் முர்மு இருக்காங்க.
திரௌபதி முர்மு
அம்மையார் முர்மு வந்து கோயிலுக்கு போகிறாங்க. சென்ட்ரல் மினிஸ்டரும் கூட போகிறார். சென்ட்ரல் மினிஸ்டர் உள்ளவர் தான் ஜனாதிபதியை வெளியே நிறுத்திட்டான். என்ன காரணம்? அதிகாரம் இல்லையா, பணம் இல்லையா, முப்படைகளின் தலைவர். ஆனால் அவங்க வெளியே நிற்கிறாங்க. அப்போது இந்த மனிதர்களின் மீது கற்பிக்கப்படுகிற சமூக இழிவு, மனித மாண்புக்கு எதிரானவைகளை ஒழிக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இடஒதுக்கீடே தவிர காசு பணத்தை ஒருத்தர் சம்பாரிச்சுக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட நடைமுறை அல்ல. அப்போ முழுக்க முழுக்க இது பொருளாதார அளவுகோல் என்பது தவறானது, சாதி அடிப்படையிலான அளவுகோல் என்பதே சரியானது. இன்னும் உங்களுக்கு புரிதலுக்காக ஒரு செய்தியை சொல்லிடுறேனே. இப்போ நீங்கள் மகாபாரதம் எல்லாருக்கும் படிச்சிருக்கோம். மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேர் படிச்சிருக்கோம். அந்த பஞ்சபாண்டவருக்கு ஒரு வாதியார் துரோணாச்சாரியர் இருந்தார்னு படிச்சிருக்கோம். துரோணாச்சாரியர் என்ன பண்ணாரு? ஏகலைவன் என்கிற ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு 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 சிறுவன் படிக்க வர்றான். வகுப்பறைக்கு வந்த உடனே அவன்கிட்ட முதல் கேள்வி என்ன கேட்கிறார்? நீ என்ன சாதி, என்ன வகுப்புன்னு, என்ன வர்ணம் என்று கேட்கிறார். அப்போ ஏகலைவன் என்ன சொல்கிறான் அப்படி, நான் வந்து ஒரு ஓபிசி, இன்னைக்கு நம்ம சொல்லணும்னா ஓபிசி கம்யூனிட்டி, நான் ஒரு ஓபிசி சமூகத்தை சார்ந்தவன் சொன்ன உடனே மனு தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நெறிமுறைகளுக்கு முரணாக என்னது சொல்லியிருக்கு? எதை கொடுத்தாலும் சூத்திரனுக்கு கல்வி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அப்போ சூத்திர சம சாதிகளை பிறந்த ஏகலைவன் படிக்க வந்துட்டான். அப்போ என்ன பண்றார் துரோணாச்சாரி? மனு தர்ம அடிப்படையில் உனக்கு பாடம் சொல்லித்தர முடியாது, நீ படிக்கக்கூடாது சாதி போடான்னு விரட்டி விடுறாரு. அப்போ வகுப்பறைக்கு வந்தபோது நீ என்ன சாதின்னு கேட்குற பழக்கத்தை தொடங்கி வச்சவர் யாரு? துரோணாச்சாரியார். கேட்டுட்டு படிக்க விட்டாரா? விரட்டி விட்டார்.
விரட்டி விட்டார்.
இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடத்தில் சாதி கேட்குறோம். எப்பாவா நீ என்ன கம்யூனிட்டின்னு கேட்குறான். சார் நான் பிசி சார், எம்பிசி சார்னு சொல்கிறான். அப்படியாப்பா தயவு செஞ்சு நீ உள்ளே போய் படிப்பாங்கிறான். துரோணாச்சாரியார் விரட்டி விட்டாரு, நாம இன்னைக்கு உள்ளே போய் படின்னு சொல்கிறோம். சாதியை கேட்டுட்டு படிக்க வேணான்னு விரட்டி விட்டது சமூக நீதியா? சாதியை கேட்டுட்டு தயவு செஞ்சு நீ படிப்பான்னு வகுப்பறைக்குள்ளே அனுப்புனது சமூக நீதியா? அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அப்போது இந்த மாதிரி இடங்கள்ல சாதி அடிப்படையிலான அளவுகோலின் அடிப்படையில் காலம் காலமாக மறுக்கப்பட்ட, வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகத்துக்கு வாய்ப்பளிப்பது தான் சமூக நீதி.